ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நம்ம பார்க்குற பழம் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமான்னு தெரில. நிறைய பேருக்கு வந்து தெரியாமல் கூட இருக்கலாம், சிலருக்கு வந்து தெரிஞ்சிருக்கலாம். அதாவது இது என்ன பழம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து அரச மரத்து பழம். அரச மரம் உங்களுக்கு தெரியும், நிறைய எல்லாருக்கும் தெரியும். எல்லா பிள்ளையார் கோயில்லையும் கண்டிப்பாக இருக்கும். பிள்ளையார் அரச மரத்துக்கு கீழே தான் பிள்ளையாரே இருப்பார். அந்த மரத்துல இருந்து காய்க்கக்கூடிய காயிலிருந்து வரக்கூடிய பழம் தான் இந்த பழம். இது வந்து அரசம்பழம். இப்படி தான் இருக்கும். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? இந்த பழத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பார்த்தீங்களா, இது வந்து அரச மரம், அந்த மரத்தோட இலை, இதுலேருந்து தான் இந்த பழங்கள் வந்து நமக்கு கிடைக்கிது. இந்த பழத்தை சாப்பிட்டா நமக்கு என்ன நன்மைகள்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பழங்க. இந்த பழத்தை வந்து நம்ம வந்து கண்டுக்கிறதே இல்லை. ரோடு ஓரங்களில், குளங்கள், கம்மாய், கோவில் ஓரத்தில் எல்லா இடத்துலையும் இருக்கும். ஆனால் அது வந்து சீசனுக்கு பழுத்து கீழே விழுந்து வீணாக போகுது. நிறைய பெண்கள், ஆண்களும் சரிதான், குடும்பத்தில் வந்து குழந்தை பேபி இல்லாமல் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க எல்லாருக்குமே இந்த பழம் வந்து ஒரு பெரிய வரப்பிரசாதம், சரிங்களா? இந்த பழத்தை குழந்தை இல்லாமல் இருக்கவங்க முன்னெல்லாம் சொல்லுவாங்க, அரச மரத்தை சுற்றி வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து குழந்தை பிறக்கும் அப்படின்னு. குழந்தை பிறக்கிறதுல வந்து நல்ல ஒரு நன்மை கிடைக்கும். ஏன்னா அந்த அரச மரத்துலேருந்து வரக்கூடிய அந்த ஆக்சிஜன் காற்று வந்து கர்ப்பப்பையை வந்து நல்லா வலுவாக ஸ்ட்ராங் ஆக்கி பண்ணும். அதனால் வந்து அது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி முன்ன காலத்தில் வந்து சொல்லியிருக்காங்க பெரியவங்க. இப்போ யாரும் அதெல்லாம் பண்ணுறதில்ல. ஏன்னா நம்ம அதெல்லாம் மறந்துட்டோம். இதை பழத்தை வந்து அப்படி இப்போ குழந்தை இல்லாத அன்பர்கள் யாராக இருந்தாலும் சரி, இந்த பழத்தை எங்கே பார்த்தாலும் விடாதீங்க. கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. இல்லைன்னா நாட்டு மருந்து கடைகளில் தான் இது கிடைக்கும். உங்கள் வீட்டு பக்கத்தில் அரச மரம் இருந்ததுன்னா அதிலிருந்து பழத்தை பறித்து சாப்பிடுங்க. இதில் இருக்க விதைகள் வந்து அவ்வளவு நன்மை பகைக்கக்கூடிய ஒன்று. இது வந்து ஆணும் சாப்பிட்லாம், பெண்ணும் சாப்பிட்லாம். ஆண்கள் வந்து இது அதிகமாக சாப்பிடும்போது தான் அவங்களுக்கு வந்து விந்தணு வந்து நல்லா உற்பத்தியாகி அவங்களுக்கு வந்து குழந்தை பிறப்பதற்கு தகுதியான அளவுக்கு வந்து உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு பழம் தான் இந்த பழம். இதோட விதைகள் வந்து கொஞ்சம் வலுவாக இருக்க மாதிரி இருக்கும். பட் ஆனால் இதோட டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். அதோட ரிசல்ட் வந்து உண்மையிலே உங்களுக்கு வந்து ஒரு பேபியை வந்து உருவாக்கி கொடுக்கக்கூடிய அளவுக்கு தன்மையுடையது தான் இந்த பழம், இந்த அரசம்பழம். இதை வந்து வேஸ்ட்டு பண்ணிடாதீங்க. சாதாரணமாக கூட இருக்கிறவங்களும் இதை சாப்பிட்லாம். ஏன்னா அவங்கெல்லாம் சாப்பிட்டிங்கன்னா கூட வீரியம் நல்லாயிருக்கும், சரிங்களா? தவற விடாதீங்க. நாட்டு மருந்து கடைகளில் போய் அதிகமாக பணம் கொடுத்து பெரிய பெரிய ஆஸ்பத்திரியில் போய் மருத்துவமனையில் லட்சக்கணக்கு கோடிக்கணக்கில் பணங்கள் செலவு பண்ணி குழந்தை இல்லாமல் அலையிற கஷ்டப்படுற அன்பர்கள் அனைவருக்கும் இந்த ஒரு டிப்ஸு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட். இல்லை இந்த பழம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா இதில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து உங்களுக்கு அனுப்புகிறேன். பட் ஆனால் இதை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும் கண்டிப்பாக. சரிங்களா? ஒவ்வொரு பழமும் வந்து ஒவ்வொரு மணி மாதிரி, தங்கம் மாதிரி. நன்றி நண்பர்களே, மீண்டும் சந்திப்போம்.